நைன்டிஸில் தமிழ் சினிமாவில் வில்லனா மிரட்டினவர் நம்ம மன்சூர் அலிகான். மன்சூர் அலிகானுக்கு அழகான ஒரு பொண்ணு இருக்குங்க. அவங்க பேர் தில்ரூபா. இவங்களோட திருமணம் சமீபத்தில் சென்னையில் நடந்தது. மன்சூர் அலிகான் தன் மகளோட திருமணத்துக்கு தமிழ் திரையுலக பிரபலங்களை இன்வைட் பண்ணியிருந்தார். இந்த திருமணத்தில் நிறைய பிரபலங்கள் கலந்துக்கிட்டாங்க. எல்லாரும் திருமணத்துக்கு வந்ததில் மன்சூர் அலிகானுக்கு ஒரே மகிழ்ச்சி. தன் பொண்ணோட திருமணத்தையும் சிறப்பாக நடத்தி முடிச்சிட்டாரு. மன்சூர் அலிகானோட இன்னொரு மகள் சுலைகா. அவங்கள பற்றி நமக்கு தெரியாமையே இருந்தது. ஆனால் இவங்க ரெண்டாயிரத்தி பதினாறில் நடிகையாக அறிமுகம் ஆயிருக்காங்க. என்ன மன்சூர் அலிகானுக்கு இன்னொரு பொண்ணு இருக்கான்னு தானே யோசிக்கிறீங்க? ஹீரோயினாக நடிக்கிற வயசுல இவருக்கு பொண்ணே இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் பூதாளம் அப்படிங்கிற படத்தில் மன்சூர் அலிகானோட பொண்ணு சுலைகா பூமாதேவி கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் மன்சூர் அலிகானும் நடிச்சிருக்காரு. இந்த படத்தில் சுலைகா மன்சூர் அலிகானுக்கு பேத்தியாக வராங்க. இந்த படம் கிராம பகுதியில் இருக்க விவசாயியை பற்றின கதை தான் இது. அந்த விவசாயி தான் மன்சூர் அலிகான். இந்த படத்தில் அவரோட பொண்ணு மட்டும் இல்லாமல் அவரோட மூன்று பசங்களான மஹபீர், கஜினி, ஷேர்ஷாவும் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் மன்சூரோட குடும்பமே நடிப்பில் அசத்தி இருக்காங்க. இந்த படத்தில் லீட் ரோலில் நடித்த ஜுலைஹா தமிழ் திரையுலகில் என்ட்ரி கொடுத்துட்டாங்க. இனி வரப்போகிற காலங்களில் மன்சூர் அலிகானோட பொண்ணு சினிமாவில் நடிப்பாங்களா இல்லையான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamilcrowd சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.